ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம இஸ்லாமிய சகோதரர்களுக்கு பக்ரீத், அதாவது ஹஜ்ஜி பெருநாள்னு சொல்லுவாங்க. நம்ம நாடு ஜாதி மதமற்ற சமத்துவ நாடு. அதனால் உங்கள் எல்லாருக்கும் ஹஜ்ஜி பெருநாள் வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம chennai hot samayalல சுவையான சிக்கன் வறுவல், அதாவது சிக்கன் சாப்பிட்டா ஹீட் ஆகிடுன்னு சொல்லுவோம்ல, ஹீட்லாம் ஆகாது, உங்களை வந்து ரொம்ப குளுகுளுன்னு வச்சுக்கக்கூடிய சிக்கன் வறுவலை இன்றைக்கி நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு வந்து முதல்ல வந்து கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். புதினா ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துருக்கேன். மிளகு அரை ஸ்பூன் சேர்த்துக்குங்க, ஜீரகம் அரை ஸ்பூன் சேர்த்துக்குங்க. அவ்வளவுதான். இதை முதல்ல அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் 1 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். நல்லா ஒரு 5-6 முறை வாஷ் பண்ணிவிட்டு கடைசியாக மஞ்சள் பொடி போட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அரைச்ச விழுத சிக்கனில் இப்போ சேர்த்துட்டேன். இதுக்கு தேவையான மசாலா மஞ்சள் பொடி சிறிதளவு சேர்த்துக்குங்க. கரம் மசாலா அரை ஸ்பூன் சேர்த்துக்குங்க. சிக்கன் மசாலா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க, குட்டி ஸ்பூனில். அதுக்கப்புறம் தனி மிளகாய் பொடி 1.5 ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்க்குறேன். தனி மிளகாய் பொடி 1.5 ஸ்பூன் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம இதில் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து 1.5 ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். ரொம்ப ரொம்ப சுவையாக மிருதுவாக வரணும்னா கார்ன்ஃப்ளவர் மாவு நீங்கள் சேர்த்திங்கன்னா வரும். உப்பு தேவைக்கேற்ப சேர்த்துருங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சமாக 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திங்கன்னா இதுக்கு போதும். மிதமான காரம் இருக்கும். அப்போ தான் நமக்கு வந்து இந்த சிக்கனில் வந்து எல்லா காரமும் பிடிச்சி நம்ம சாப்பிடும்போது ரொம்ப காரம் இல்லாமல் லைட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லை, நம்ம போட்டிருக்க புதினா கொத்தமல்லியோட ஃப்ளேவர் வந்து இதில் ரொம்ப சூப்பராக தெரியும். காரத்தை கம்மி பண்ணிக்கங்க. சிக்கன் வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்ப்பா. ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளவுதான். ஒரு அரை மணி நேரம் இதை வந்து ஊற வச்சுட்டு நம்ம தோசைக்கல்லே இதில் ஆயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். கடாயில் ஆயில் வச்சு பொரிச்சோன்னா அதிகமான ஆயில் தேவைப்படும். அதை மறுபடியும் நம்ம யூஸ் பண்ணால் அது நமக்கு கெடுதல் தானே. அதனால் தோசைக்கல்லில் கொஞ்சமாக ஆயில் போட்டு அழகாக ஒரு 10 10 பீஸாக போட்டு நீங்கள் பொரித்து எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப சுவையான கிறிஸ்பியான டேஸ்டியான சிக்கன் கொஞ்ச நேரத்தில் உங்களுக்கு ரெடி ஆகிடும். சிக்கன் சாப்பிட்டா எனக்கு வயிறு வலி வரும், எனக்கு ஒத்துக்காது, ஹீட் ஆகிடும் இப்படியெல்லாம் சொல்கிறவங்க இது போல் மசாலா சேர்த்து செய்து சாப்பிட்டு பாருங்கள். நிச்சயமாக அந்த ஃபால்ட்டெல்லாம் வரவே வராது. குழந்தைகளுக்கு தைரியமாக நம்ம தரலாம். சிலர் வந்து வேலைக்கு போயிட்டு வருவாங்க. காலையில் டைமில் சிக்கன் செய்ய முடியாது, ஆசையாக இருக்கும் சாப்பிட்ணுன்னா, ஆனால் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் தயங்குவாங்க. அப்படிப்பட்டவங்களாம் இந்த சிக்கனை வந்து இதே போல் முறையில் செய்து நைட்டில் கூட நீங்கள் சாப்பிட்லாம், ஒன்றுமே ஆகாது. தண்ணி மட்டும் அதிகமாக குடிக்கணும் சிக்கன் சாப்பிட்டா. இப்போ சுவையான சிக்கன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப சாப்பிட்டா அருமையாக இருக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.